குர்ஆன் வசனங்களும் அப்படித்தான், ஹதீஸ்களும் அப்படித்தான். எல்லாமே தொகுக்கப்பட்ட ஒரு நூலாக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கிதாபுடைய பெயர் திபியானுல் ஹிலால் ஃபீ தீனில்லாஹி தில் ஜலால் அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில், அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறை பற்றிய விளக்கம் என்பது இதனுடைய பொருளாகும். இப்படிதான் பேர் சூட்டப்பட்டிருக்கிறது. பிறைக்கு அரபி மொழியில ஹிலால் அப்படிம்பாங்க. அதனால தான் சில பேருக்கு ஹிலால் முஸ்தபா என்றெல்லாம் பேர் வைப்பாங்க. ஹிலால் என்றால் பிறை, இளம் பிறை அப்படின்னு அர்த்தம். இது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு தான், அதாவது ஒன்றாவது நாள், ரெண்டாவது நாள், இந்த ரெண்டு நாளைக்கு தான் ஹிலால்னு பேர். ஆனால் இந்த லுகத்துடைய இமாம்களில் சில பேர் இல்லைங்க, ஹிலால்ங்கிற வார்த்தை மூன்று இரவுகளுக்கு சொல்லலாம். ஒன்றாவது, இரண்டாவது, மூன்றாவது, மூன்று இரவுகளிலே தென்படுகின்ற அந்த பொருளுக்கு ஹிலால்களாம் அப்படின்னு சொல்பவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மை லுகத்து சம்பந்தப்பட்ட இமாம்கள், துறையை சார்ந்தவர்கள் இந்த ரெண்டு இரவுக்கு தான் சொல்றாங்க. ஹிலால் அப்படிங்கிறது ரெண்டு இரவுக்கு சொல்லிட்டோம்னு சொன்னா மற்ற நாட்களில் வருகின்ற அந்த சந்திரனுக்கு என்ன பேரு? கமர் அப்படின்னு பேரு. அதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒன்று தான். சரி, இதுல ஒவ்வொன்றிலையும் ஒரு வார்த்தை எதிர்மறை வார்த்தை அப்படின்னு இருக்கும். எல்லாத்திலும் அத்தவாத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு வார்த்தை அதற்கு எதிர் சொல் அப்படின்னு இருக்கும் அல்லவா? அப்படி பார்த்தா ஹிலான்கிற வார்த்தைக்கு எதிர் சொல் சல்ஹு என்பதாகும். எப்படி மாதத்துடைய ஆரம்பத்துக்கு ஹிலான்கிறோமோ மாதத்துடைய கடைசி ரெண்டு இரவுக்கு சல்ஹு அப்படிம்பாங்க. அதாவது சலஹ்து ஷஹர அப்படின்னு சொன்னா மாதத்தின் கடைசியில வந்தேன்னு அர்த்தம். எப்படி ஹிலால் முந்தின ரெண்டு நாள், சல்ஹு கடைசியில ரெண்டு நாள். அதனால அதுக்கு தலாத்தான லித்தாக இருக்கிற அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஹிலால் என்பது ஒருமை சொல், அதற்கு பன்மை அஹில்லா. நம்ம குர்ஆனிலே பார்க்கலாம், அல்லாஹ் கூட ஒரு வசனத்தில் இறக்கி வைக்கிறான், எஸ் அலூனக அனில் அஹில்லா, நபி அவர்களே பிறைகளை பற்றி உங்களிடம் கேட்பார்கள். இங்க பிறைகள் அப்படின்னு தான் அர்த்தம் அஹில்லா அப்படிங்கிறதுனால. சரிங்க, இந்த முதலாவது அன்னைக்கு தோன்றுகின்ற அந்த காட்சிக்கு ஏன் ஹிலால்னு பேர் வைக்கணும்? அதற்கு காரணம் இருக்குதுங்க. ஹிலால் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு நேரடி அர்த்தம் சத்தமிடுதல் அப்படின்னு அர்த்தம். சத்தம் போடுவோம்ல, அதற்கு தான் ஹிலால்னே பேரு. அந்த காலத்துல அரபிகள், அரபியை மட்டுமல்ல இஸ்லாமிய ஊர்களில் கூட நீங்க பார்க்கலாம், பிறைய பார்த்த உடனே பார்த்தவங்கெல்லாம் சந்தோஷத்துல சத்தம் பிற பார்த்துட்டோம் பிற பார்த்துட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷப்படுவாங்க. அதனால அந்த பொருளுக்கு ஹிலால் சத்தம் போடுதல் என்பதை பெயராக வைக்கப்பட்டு விட்டது. இந்த கருத்துல சத்தம் போடுதல்ங்கிற மீனிங்ல ஹல்லங்கிற வார்த்தை பல இடங்கள்ல யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் உதாரணத்துக்கு சொல்றேனே. உதாரணத்துக்கு குர்ஆன்ல கூட வமா உஹில்ல பிஹி லிகைரில்லா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எதுவெல்லாம் உண்ணக்கூடாது என்பதை சொல்லிக்கொண்டே வரும்போது மைத்தத்து வத்தம் என்று சொல்லிக்கிட்டே வரும் பொழுது வமா உஹில்ல பிஹி லிகைரில்லா எப்படி சொல்லணும்? வமா துபிஹ பிஹி லிகைரில்லான்னு சொல்லணும். அல்லாஹ் அல்லாதவங்களுக்கு அறுக்கப்பட்டுச்சு, அதை மற்றவர்கள் வணங்குகின்ற அவர்களுடைய தெய்வங்களாக அவங்க கருதிக்கிட்டு இருக்கக்கூடியது. அதற்காக வேண்டி யாராவது ஒரு ஆட்டையோ மாட்டையோ அறுத்தா அது சாப்பிடக்கூடாது, அது ஹராம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்போ வமா துபிஹ அப்படிங்கிற இடத்துல வமா உஹில்ல அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். ஏன் தெரியுமா? அவங்கெல்லாம் தங்களுடைய தெய்வங்களுக்காக அந்த ஆட்டை அறுக்கும் பொழுது அவர்களுடைய தெய்வங்களுடைய பேரை சத்தமா சொல்லி தான் அறுப்பாங்க. அதனாலதான் வமா உஹில்ல, எப்படி சத்தமிட்டு அறுக்கிறாங்க அவங்களுடைய தெய்வங்களுக்காக, அது உங்களுக்கு ஹராம் என்று அல்லாஹ் சொன்னான். சத்தம் இல்லைங்கிற அந்த உஹில்லங்கிறது வந்திருக்குது. அதே போல நம்மளுடைய மார்க்கத்துல ஒரு சட்டம் தெரியும், குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கிறோங்களேன், அது உயிருள்ள குழந்தையா பிறந்தா பிறந்தவொடனே மோத்தா போச்சு, ஆனா பிறக்கும் போது உயிர் இருந்தது, இதுக்கு தொழுகை உண்டா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்பாங்க. ஆமா, உயிரோடு பிறந்தா தொழுகை உண்டு அப்படின்னு. சரி, இறந்தே பிறக்குதுன்னு வச்சுக்கிறோங்க, தொழுகை இல்லை. ஆனா குளிப்பாட்டுவது, கபனிடுவது அதுவெல்லாம் இருக்குது, தொழுகை இல்லை. ஏன்? பிறக்கும் போது இறந்து பிறக்குது அப்படிங்கிறதுனால. சரி, உயிரோடு பிறந்தா மூணுமே உண்டு, அந்த குளிப்பாட்டணும், கபனிடணும், தொழுகையை நடத்தணும் அப்படின்னு தான். இது ஹதீஸில் இதஸ்தஹல்லல் வலது அப்படின்னு தான் வரும். அந்த குழந்தை சப்தமிட்டு கொண்டு, பெரும்பாலும் குழந்தை பிறக்கும் போது அழுகிறது தானே பிறக்கும், அப்படி சப்தமிட்டு கொண்டு பிறந்தா அது பிறகு மோத்தாகும் போது தொழுகை உண்டு என்பது ஹதீஸ்ல வருது. இங்கேயும் சப்தமிடுதல்ங்கிற அந்த கருத்துல இத இஸ்தஹல்ல அப்படிங்கிற அந்த வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப ஹிலால் என்றால் சப்தமிடுதல். அதை பார்க்கின்ற போது பார்ப்பவர்கள் சப்தமிடுவார்கள். இது வழக்கத்தில் இருந்தது அரபு நாட்டுகள்ல. அதனால் அதுக்கு பேரே ஹிலால் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. நம்ம சமூகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பிறை பார்ப்பது என்பது ரமலானுடைய அந்த ஆரம்பத்தில் ஷாபான் முடியும் போது அதில் கவனம் செலுத்துது இந்த உம்மத்து, இந்த சமூகம். அதே போல ரமலானுடைய கடைசியில பெருநாளுடைய பிறை பார்ப்பதற்கும் கவனம் செலுத்துகிறது. இந்த ரமலானை விட்டுட்டா மீதமுள்ள பதினோரு மாதங்கள்ல பிறை பார்க்கறதுக்குண்டான ஆர்வமோ அதுக்குண்டான ஒரு ஆசையோ அதில் உள்ள ஈடுபாடோ இந்த சமூகத்துக்கு இல்லைங்க. ஆனா எல்லா மாதங்களிலும் பிறை பார்ப்பதில் கவனத்தை செலுத்த வேண்டும் இந்த உண்மை, அதுதான் உண்மை. ஏன்னா ஒவ்வொரு மாதத்திலும் பிறை சார்ந்த நிகழ்வுகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் நம்ம அதான் காவியார் அறிவிக்கிறாங்கல்ல, பிறை பார்க்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுனால நம்மளும் சும்மா இருந்துடணும். ஆனால் இந்த நோம்புக்கு அப்படி இல்லை, எல்லாம் ஆர்வமாக இருக்கிறோம். அந்த நோம்பை விட பெருநாளுக்கு தான் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தைச்சி ரெடியாக வச்சுருக்கிறதுனால எப்போ பெருநாள் எப்போ பெருநாள் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் உண்மையில் இந்த சமூகம் அந்த ரமலானோடு நிப்பாட்டாமல் எல்லா மாதங்களிலும் கவனம் செலுத்தணும். உதாரணத்துக்கு துல்ஹஜ் பிறை பிறந்து விட்டதா பார்க்கணும் நம்மெல்லாம். ஏன் அந்த துல்ஹஜ் மாதம் பிறை பத்து அன்னைக்கு தானே ஹஜ்ஜு பெருநாள் வருது. அதன் அடிப்படையில் துல்ஹஜ் மாதம் பிறை என்ன அதையும் காணுகின்ற ஆர்வம் இந்த சமூகத்திற்கு இருக்க வேண்டும். அதே போல ரபியுல் அவ்வல் பிறையும் பார்க்கணும்னு ஆசை வரணும். ஏன் ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரெண்டு அன்னைக்கு தான் மீலாது நபி வருது. அந்த நாளை தெரிந்து கொள்வதாக இருந்தால் ரபியுல் அவ்வல் பிறை ஒன்று என்னங்கிறத எந்த நாளுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போலதான் ரபியுல் ஆஹிர் அதையும் நம்ம பார்க்கணும். ஏன் பிறை பதினொன்று அன்னைக்கு தானே மெய்நிலை கண்ட ஞானி முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவு தினம் வருகிறது. பிறை ஒன்று எழுதி.